Welcome to Mayura welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம மண்புழு உரம் தயாரிக்கிறது வீட்லயே எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இப்போ உங்க வீடு பக்கத்துல கொஞ்சம் இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா மண் தரையில வேஸ்டேஜ் செடியெல்லாம் நீங்க வளர்த்துற தோட்டத்துல இருக்க வேஸ்ட் செடியெல்லாம் நீங்க கட் பண்ணி போடுவாங்க இல்லையா? அப்ப அது போல வந்து நீங்க வேஸ்டேஜ் செடியெல்லாம் கட் பண்ணி போட்டுருங்க. இந்த இடத்துல வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஓரளவுக்கு ஒரு அரை அடி உயரத்துக்கு இருக்கிற மாதிரி அந்த செடியெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது போல வீட்டில் உங்களுக்கு வேஸ்டேஜ் காய்கறி, முட்டைத்தோல், அப்புறம் நம்ம கட் பண்ணுற வெங்காய சருகு, பூண்டு சருகு, இது எல்லாமே கீரை கீரை வேஸ்டேஜ், இது எல்லாமே நம்ம வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் வேஸ்டேஜை நீங்கள் ஒரு இதில் சேகரித்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். அந்த வேஸ்டேஜை இந்த நம்ம கட் பண்ணி போட்டிருக்கோம் இல்லைங்களா மண், இந்த அதுக்குள்ளே கொட்டிருங்க. அதெல்லாம் நல்லா கொட்டிட்டு அதன் மேலே கொஞ்சம் மண்புழு உரம் பாருங்க, நம்ம கடைகளில் வாங்குறோம் இல்லையா, அந்த மண்புழு உரத்தை கொஞ்சம் அந்த வேஸ்ட் மேலே கொட்டிருங்க. அதன் பிறகு இதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. ரொம்ப ஈஸியாக தயார் பண்ணக்கூடிய ஒரு செ இது ஒரு உரம். இது சாணம். சாணம் வந்து நான் கரைச்சி வச்சிருக்கேன். உங்களுக்கு பக்கத்தில் சாணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வாங் அது கொஞ்சம் கொண்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நாம வேஸ்டேஜ் கொட்டியிருக்கோம் இல்லைங்களா, அந்த வேஸ்டேஜ் மேலே இந்த தலைகள், காய்கறி கழிவு இதெல்லாம் கொட்டியிருக்கோம் இல்லைங்களா, அது மேலே இந்த சாணத்தை வந்து நீங்கள் அப்படியே தெளிச்சு விட்டுருங்க. இதை நல்லா தெளிச்சு விட்டுட்டு இது மேலே ஒரு கவர், ஒரு ஒரு பாலித்தீன் ஷீட்டோ அல்லது ஃப்ளெக்ஸோ அது மாதிரி நீங்கள் போட்டு அது மேலே மூடி வச்சிருங்க. இது தயார் பண்ணுறதுக்கான இடம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிழல் பாங்கா இருக்கணும். உங்களுக்கு மரத்து அடி நிழலா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது நீங்கள் கொட்டகை அந்த மாதிரி போட்டிருந்தீங்கனாலும் சரி, அதுக்கு அடியில் இருக்கிற இடமா இருக்கணும். வெயில் கட்டாயமா அதிகமாக படக்கூடாது. அந்த மாதிரி ஒரு இடமா பார்த்து தேர்வு செஞ்சுக்கோங்க. இது வந்து நான் பாருங்க, இந்த மாதிரி மரம் வந்து மேலே இருக்கு, அதனுடைய நிழல் வந்து கீழே இருக்கிற மாதிரி ஒரு இடத்த வந்து நான் தேர்வு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. அதே போல மழை பெஞ்சுது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த தண்ணி வந்து இந்த இந்த செடிகள் மேல பட்டு வெளியே போற மாதிரி இருக்கிற இடமா இருக்கக்கூடாது. இது போல நம்ம போட்டு வச்சிருக்க வேஸ்டேஜ் மேல இந்த கவர் போட்டு நம்ம நல்லா மூடி வச்சிடலாம். அந்த நம்ம நம்ம வீட்டில் வளர்த்துற பிராணிகள்லாம் வந்து இதை சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் ஷீட்டை வந்து மேலே விரிச்சு விட்டுட்டு அது மேலே கல் வச்சிருக்கேன் பாருங்க, அந்த மாதிரி வச்சிருங்க. இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஏதாவது உள்ள போய் அந்த கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை பறிச்சிரும். மண்புழு வந்து இந்த சாணத்தோட வாசனைக்கு கீழே மண்ணுக்கு அடியில் இருக்கிற மண்புழு தானாக வெளியே வந்து நம்ம போட்டிருக்க வேஸ்டேஜ் எல்லாம் சாப்பிட்ரும். ஒரு மாதம் கழிச்சு நீங்கள் இதை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய மண்புழுக்களோட அதனுடைய வேஸ்டேஜ் உருவாயிருக்கும். அதை வந்து நம்ம எடுத்து மண்புழுக்களை வந்து சலிச்சு நம்ம எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் கோழிகள் இருந்ததுனால அதை விட்டிங்கன்னா அந்த மண்புழுக்களை பூரா சாப்பிட்ரும். அந்த வேஸ்டேஜ் மட்டும் தங்கியிருக்கும். அதை மட்டும் நீங்கள் எடுத்து செடிகளுக்கு உபயோகப்படுத்திக்கிறதுனாலும் படுத்திக்கலாம். இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.